ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, மனம் கலங்கி நின்று விடை தெரியாமல் தெளிவில்லாமல் குழம்பிப் போயிருக்கும் என் பிள்ளையோடு நிச்சயமாக பேசியே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் தந்தை நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். என் பிள்ளையே, பயம் வேண்டாம். யார் என்ன சொன்னால் என்ன? நல்லவன் கெட்டவன் என்பது ஒருவரின் குணத்தை வைத்து அல்ல. ஒருவருக்கு நீ தேவைப்படும் வரை நீ நல்லவனாகின்றாய். அவர்களுக்கு தேவை முடிந்த பின் நீயே கெட்டவனாகின்றாய். அவன் சொன்னான் இவன் என்ன நினைப்பான் என காலம் தள்ளினால் எப்போது உன் வாழ்க்கையை உனக்காக வாழப்போகிறாய்? எதுவானாலும் உனக்கு உண்மையாய் இரு போதும். ஊருக்கு காட்ட நினைத்தால் உருப்படி மிஞ்சாது. என் பிள்ளையே, எப்போதும் உன் மனமறிந்து உன்னோடு உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கும்போது எவரை நினைத்தும் பயப்படாதே. நீ விரும்பியது கிடைக்கும், நீ நினைத்தது நடக்கும். பல ஏமாற்றங்களால் மனம் வருந்தி தவிக்கும் என் பிள்ளையான நீ வருத்தம் கொள்ளக்கூடாது. எல்லாவற்றிற்கும் நிச்சயம் உனக்கு பதிலை உன் தந்தையாகிய நான் தருவேன். நீ ஆசைப்பட்ட பல முன்னேற்றங்கள் நடக்கப் போகின்றன. கடந்த வாரத்தில் இந்த வாரத்தில் உனக்கு கொஞ்சம் கூடுதல் நம்பிக்கை அதிகரிக்கும் நேரம் இது. உன்னுடைய முயற்சிகள் வெற்றி தரும். உன்னுடைய இடமாற்றம் பற்றி நீ கேட்ட கேள்விக்கு என்னுடைய பதில் நீ இடம் மாறலாம் என்பதே. நீ என்னிடம் கேட்டுக்கொண்டபடி நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் உன் தந்தையாகிய நான் இருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். வெற்றிகள் கிடைக்கும். வாரத்தின் பின்பகுதியில் கவனம் தேவை. என் பிள்ளையே, உன் வாழ்வு மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வசந்தமாக மாற்றப் போகிறேன். குழம்பாதே, எதுவும் நடக்கவில்லையே என்று கவலை கொள்ளாதே. எது நடக்க வேண்டுமோ, எது என்று நடக்க வேண்டுமோ அன்று நான் நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து செல். எதை யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக் கொள்ளாதே. இன்பமானாலும் துன்பமானாலும் உனக்காக ஓடிவர உன் தந்தையாகிய நான் எப்போதும் இருப்பேன். பிறரை பார்த்து அச்சம் கொள்ளாதே, கலங்காதே. நான் இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ யார் மீதும் எந்த பயமும் கொள்ளக்கூடாது. உன் துன்பமெல்லாம் முடிந்துவிட்டது. உன் தந்தை உனக்காக நான் வந்து விட்டேன். இனிமேல் யார் நினைத்தாலும் என் பிள்ளையை அசைத்து பார்க்க முடியாது.
என் பிள்ளையே, உன் நிலை எந்த நிலை என்றாலும் உன்னை நான் உருவாக்குவேன். பயப்படாதே. யார் நீ வாழவே கூடாது என்று நினைத்தார்களோ அவர்கள் முன் நான் உன்னை வைரத்தின் ஒளிபோல் ஜொலிக்க வைக்கப் போகிறேன். அனைவரிடத்திலும் சென்று நான் இப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன் என்று நீயாக புலம்பாதே. முதலில் உன் மனதை கட்டுப்படுத்து. உன் துன்பங்களை என்னிடம் சொல்லு. உன்னை நிராகரிப்பவர்களிடமும் அவமானப்படுத்துபவர்களிடமும் மௌனத்தை விட சரியான தண்டனையை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. நம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் நீ உன் மௌனத்தை பரிசளி. என் பிள்ளையே, எதையும் முயற்சிக்கும் முன்னே நம்மால் இது முடியாது என்று நீயே முடிவு செய்து விடாதே. முயற்சித்துப்பார், ஒன்று வெற்றியடைவாய், இல்லை கற்றுக்கொண்டு முயற்சிப்பாய். நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நிச்சயம் என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடி அமைத்துக் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். என் பிள்ளையே, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை இரண்டே நாட்களில் குறைக்கச் சொன்னால் உன் தந்தையாகிய என்னால் அதை குறைக்க முடியும் என்பதை நீ உணர்ந்திருப்பாய். அது சாத்தியமானது எப்படியென்றால் நீ உன் கர்ம வினையை புரிந்து ஏற்றுக்கொண்டு என்னை சரணடைந்து என் விருப்பத்திற்கு நீ விட்டுவிட்டதால் அது குறைய ஆரம்பித்துள்ளது. இனி வரும் காலங்களில் மேலும் படிப்படியாக குறையும். கவலைப்படாதே. உன் மனக்கவலையை அகற்றுவதுதானே என் வேலை. என் செல்லமே, உன் வாழ்வு மாறப்போகிறது. விதி உன் வாழ்வில் பல சதிகளை செய்தாலும் உன் சாய்பாபாவின் துணையால் உன் வாழ்க்கையை நீ வென்று விடுவாய். என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நான் நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இரு. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் நலங்களையும் நான் உருவாக்கி கொடுத்து என் செல்ல பிள்ளையான உன்னை மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு நான் வாழ வைப்பேன். நம்பிக்கையை இழக்காமல் தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு தினமான மனதோடு இரு. என் செல்லமே, உன் வாழ்வு மாறும். உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுப்பேன். உன் வாழ்வு உயரும் நேரம் இது. மகிழ்ச்சியாக இரு. நல்லதே நடக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.